அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி கோவிலுக்கு தானமாக கொடுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி கோவிலுக்கு தானமாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை வந்து நம்ம கொடுக்கணும்? நம்ம வீட்டில் வந்து நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கும், ஒரே பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு, வீட்டில் ஒரு முன்னேற்றமே கிடையாது, தொழில்லையும் ரொம்ப நஷ்டமாகவே போயிட்டுருக்குது, வருமானம் அப்படிங்கிறது பேரளவில் கூட கிடையாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வ வறுமையில் இருக்கக்கூடியவர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க கூட படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறி அவங்க ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நிச்சயம் அவங்களுக்கு வந்து அமையும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலரை நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம பார்த்துருப்போம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை உறவினர்களாக இருக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க திடீர்னு பார்த்தா ஒரு நாளில் ஒரு தொழில் செஞ்சுருப்பாங்க. அடுத்தது அதுலேயே முன்னேறி அவங்க இன்னொன்று பண்ணி அவங்க வாழ்க்கையில் வந்து வீடு காரு அப்படின்னு சொல்லி செட்டில் ஆகிடுவாங்க இல்லைங்களா? அப்படி அப்போ என்னப்பா ரொம்ப கஷ்டத்தில் இருந்தான், இப்போ எப்படி இருக்கிறா அப்படியே அப்படின்னு சொல்லி நம்மளே வியந்து பார்த்துருப்போம் இல்லைங்களா? அப்படி நம்மளை நாலு பேர் வியந்து பார்க்குற அளவுக்கு நம்ம குடும்பம் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை கொண்டிருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அது எந்த கோவிலாக வேணாலும் இருக்கலாம். முருகன் கோவிலாக இருக்கலாம், சிவன் கோவிலாக இருக்கலாம், அம்மன் கோவிலாக இருக்கலாம், எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்லங்க. விநாயகர் கோவில் தான் இருக்குதுமா அப்படின்னாலும் பரவாயில்ல. எந்த கோவில் இருக்குதோ அந்த கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள் எதுவுமே கிடையாதுமா. எல்லாராலையும் வாங்கக்கூடிய ரொம்பவே எளிமையான பொருட்களை தான் நான் சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், நான் எந்த ஒரு பரிகாரத்தையும் வழிபாடுகளையும் எல்லாராலையும் ரொம்பவே எளிமையாக செய்யக்கூடிய வகையில் தான் நான் சொல்லுவேன். நாமளே பணப்புழக்கம் இல்லாமல் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்கும் பொழுது அந்த பரிகாரம் செய்கிறதுக்கே ஐநூறு ஆயிரம் எங்களுக்கு வேணுமே, அதற்கு வழி இல்லைன்னு தானம்மா நாங்கள் இந்த ஒரு பரிகாரத்தையே கேட்குறோம் அப்படின்னு கூட சிலருடைய நிலைமைகள் இருக்கும். அதனால் நான் எல்லாராலையும் ரொம்பவே எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் நான் சொல்லுவேன். அதிலேயும் இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது, பட் ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் ஒரு முறை நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறி அவங்க குடும்பத்தில் நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். அப்படிப்பட்ட பொருள் என்ன வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னா துடைப்பம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை துடைப்பம் வாங்கினீங்க அப்படின்னாலே வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நாம் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நாள் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ சனிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ செலவுகள் பண்ணக்கூடாது. இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களையும் சரி, இந்த செருப்பு, துடைப்பம் இதெல்லாம் நீங்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். உப்பு சனிக்கிழமையில் வாங்கினீங்க அப்படின்னா தொழிலில் நிறைய தடைகள் ஏற்பட்டு வறுமைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உப்பு வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு பொருட்கள் உண்டு. அப்படி ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் துடைப்பம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கே பயன்படுத்துறதற்கு துடைப்பம் வந்து ரொம்ப தேஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு புதுசாக ஒரு துடைப்பம் வாங்குவீங்க இல்லைங்களா? அப்படி அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வாங்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நீங்கள் இப்போ வீட்டுக்கும் சேர்த்தே ஒரு ரெண்டு மூணு துடைப்பம் வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுட்டு உங்கள் வசதிக்கு ஏற்ப தான், அம்மா என்னால் ஒரு துடைப்பம் தான் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க முடியும், அந்த அளவுக்கு தான் எங்களுக்கு வசதி இருக்குது அப்படிங்கிறவங்க ஒன்று வாங்கிக்கோங்க. அதற்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் வாங்கக்கூடியவர்கள் அவரவர்களினுடைய விருப்பத்தையும் வசதியையும் பொறுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் இவ்வளவு தான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமெல்லாம் கிடையாது. ஒரு தொடப்பம் வாங்கி கொடுக்கணும், அதற்கு மேலே நல்லா வசதியாக இருக்கிறோம், எங்களால் வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு துடைப்பம் கூட நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அதை திங்கட்கிழமை அன்று நீங்கள் தானமாக கொடுக்கணும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுருங்க. திங்கக்கிழமை காலையில் நீங்கள் போய் கோவிலில் உங்கள் வீட்டுக்கு அருகில் என்ன கோவில் இருக்குதோ அந்த கோவிலுக்கு கொண்டு போய் அந்த துடைப்பத்தை வந்து கொடுத்துருங்க. இப்படி செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப வறுமையில் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட அதிர்ஷ்டம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் லாபம் கிடைத்து உங்கள் குடும்பத்தில் பெரும் பணப்புழக்கத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு அது கை மேலே பலன் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்று துடைப்பம் வாங்குவது வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் இந்த துடைப்பம் ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தேஞ்சு போய் அது கூட்டக்கூடிய நிலைமையிலேயே இருக்காது. அந்த நிலைமையில இருந்தாலும் அவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வறுமைகள் தரித்திர நிலைகள் ஏற்படுவதற்கு இதுவும் கூட காரணமாக இருக்கலாம். அதனால் ரொம்ப தேய்ந்து போன துடைப்பத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தாதீங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப இதாயிடுச்சு, இதுக்கு மேலே இதை பயன்படுத்த முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை உடனடியாக அப்புறப்படுத்திட்டு புதிய ஒரு துடைப்பத்தை வாங்குவது தான் சிறப்பு. அப்படி நீங்கள் புதிய ஒரு துடைப்பத்தை வாங்கும் பொழுது அதை ஞாயிற்றுக்கிழமையாக வாங்குங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பழைய துடைப்பத்தை வெளியில் தூக்கி போடுறதுக்கு மனம் இல்லாமல் என்னைக்காவது ஒரு நாள் யூஸ் ஆகும்ப்பா அப்படின்னு அதை எடுத்து வேற பத்திரம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் செய்யக்கூடாது. இந்த துடைப்பம், செருப்பு, இது இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு அறுந்து போச்சு, இதை எங்கேயாவது போகும்போது தச்சு நம்ம வீட்டில் யூஸ்க்கு சும்மா ரெகுலர் யூஸ்க்கு வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கிறதுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு அதை பத்திரம் பண்ணி எடுத்து வச்சுருப்போம். ஆனால் நம்ம புதுசாக செருப்பு வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இந்த மாதிரியான அறுந்து போன செருப்புகளை, பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கக்கூடிய செருப்புகளை வந்து நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும். இதெல்லாம் சும்மா சாதாரணமாக தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து அது ஏற்படுத்தும். நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு பெரும்பாலும் இதுவும் கூட ஒரு காரணமாக அமையும். அதனால் உங்களுக்கு செருப்பாக இருந்தாலும் சரி, துடைப்பமாக இருந்தாலும் சரி, எந்த தேவையில்லாத பொருட்கள் உங்களுக்கு அது ரொம்ப இடத்த காம் காத்துக்கிட்டு இருக்குது, அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தெரியும் போது அந்த பொருளை அப்புறப்படுத்துவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப தேய்ந்து போன துடைப்பத்தை எல்லாம் பயன்படுத்தாதீங்க. அதை உடனே அப்புறப்படுத்திட்டு புதிய ஒரு துடைப்பம் வாங்கிக்கோங்க. பழைய துடைப்பத்தையும் சேர்த்து வைக்காதீர்கள், அதுவும் உங்களுக்கு வறுமையை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப ரொம்ப துடைப்பம் அப்படின்னு ரொம்ப நீங்கள் ஈஸியாக நினைக்க வேண்டாங்க. இந்த துடைப்பத்திலையும் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். எங்கள் பாட்டியெல்லாம் அந்த துடைப்பத்தை தாண்டணும்னாலே திட்டுவாங்க, துடைப்பத்தை தாண்டக்கூடாது, அது மகாலட்சுமி, முதல்ல அதை எடுத்து ஒரு ஓரமாக வை அப்படின்னு திட்டுவாங்க. இப்போல்லாம் நம்ம முன்னோர்கள் நம்ம கூட நம்ம பாட்டியெல்லாம் இருக்கிறது இல்லை. அப்படி இருந்தாலுமே நம்ம வந்து அவங்க சொல்கிறத கேட்குறதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்ட சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துடைப்பத்தை தாண்டுவது கூட அது நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த துடைப்பத்தை நம் வீட்டிற்கு வரக்கூடியவர்கள் பார்க்கிற வகையில் அந்த துடைப்பத்தை வந்து நீங்கள் வைக்கக்கூடாது, அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.